அனைவரும் கனவுகள் காண்கிறோம். ஆனால் சிலர்தான் அந்த கனவுகளை நிஜமாக்குகிறார்கள். அவங்களுக்கு என்ன வேறுதலாக இருக்கிறது? அதுதான் மனக்கண் சக்தி, விழித்தெளிவு சக்தி. மனத்தில் நீங்கள் நினைப்பது உங்கள் செயல்களை உருவாக்கும். அறிவி நாம் மனதில் ஒரு படம் காணும்போது அது நமது மூளை செல்களில் உங்கள் கனவுகளை மனதில் தினமும் நினைத்து அதை உணர்வோடு அனுபவி. 5 நிமிடம் உங்கள் இலக்குகளை மனதில் படமாக காணுங்கள். 2 விஷன் போர்டு உருவாக்குங்கள். 3 மனதில் உணர்வுகளுடன் அனுபவிப்பது முக்கியம். நினைத்ததை உணர்வுகளுடன் இணைத்தால் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் செயல்படத் தொடங்கும். விழித்தென்பதல்ல, செயல் அவசியம். மனதில் கனவு காண்பது மட்டுமே போதாது. சிறிய செயல்படிகள் எடுத்தால் உங்கள் மனக்கண் சக்தி உண்மையான மாற்றத்தை உருவாக்கும். நாம் மனதில் நாம் யாராக இருக்கிறோம் என்று சிந்திப்பதுதான் நமது செயல்கள், தீர்மானங்கள், வெற்றிகள் அனைத்தையும் வடிவமைக்கிறது. மனக்கண் சக்தியை நம்புங்கள். உங்கள் கனவுகள் நிஜமாகும். இன்றே மனக்கண் சக்தியை பயிற்சி செய்யுங்கள். நீங்கள்